தேகத்தில் உள்ளரிக்கும் ஆசைகள் உள்ளிருக்கும் படை. Happy birthday to you. ஐயா இல்ல, அத்தை மாமாவா?
குட்டி மாமா தான் தானா தான் தானா குட்டி.
நீங்க தானா? வந்து சொன்னவினா போங்க. ஐசாவோ
ஐயா வச்ச
சொர்ணா என்னடா என்னடா யார் ஐயா?
ஐயா அம்மா ஐயா.
ரைட், அப்பதான் வணக்கம் வணக்கம். ரைட், கதைக்க மாட்டீங்க, கதைக்க மாட்டீங்களே ஏன்? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சோறு. இன்றைக்கு சாப்பாடு என்னடா கரைச்சது? ஆ, பிறந்த நாளாத்தும் சோறை கொடுத்தவங்க. இன்றைக்கு உங்களுக்கு என்ன பிறந்த நாளா? அது இருக்கும், அது இருக்கும், அது இருக்கும். நீ கதைங்க. ஓகே, இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாளும் சோறை கொடுத்தவங்க.
surprise
கடவுளே கடவுளே, நாங்கள் உங்களுக்கு சோறு சோறு கொண்டு தான் சோறு என்ன கொண்டு நாங்கள் சோறை உங்களை பிரதம் பண்ணணும். ரைட், நாங்கள் வந்து பீட்சா வேணும் நாங்கள், சரியா? உங்களுக்கு மட்டும் பீட்சா வேணும், நாங்கள் தனியாக சாப்பிடுவோம். இந்தாங்க பிடிங்கோ. ரைட், அப்ப இன்னைக்கு வளமையா சோறு தான் சாப்பிடுறது. அப்ப இன்னைக்கு பீட்சா யாரே கூப்பிடுறாரு? யாரு? அது வேணுங்க வேணுங்க போ. அவ தரும்போது வேண்டிடுவோம், அதில் வச்சுக்கணும்.
ஆ நேற்று
சரி, ரைட், சூப்பர். ரைட், அப்போ பீட்சா வந்திருக்கு, அது உங்களுக்கு அளவா வந்திருக்கு. அளவா சாப்பிட்டு அளவா படுத்துருவோம். ஆனால் பீட்சா மட்டும் நான் கொண்டே இல்லை, பீட்சாவோட சேர்த்து உங்களுக்கு பாஸ்கெட் ஒன்று கொண்டு வந்தாங்க. சரியா? இதை பிடிங்க, மிக்கி கொடுங்க, கவனமாக கொடுக்கணுமா? ரைட், கொடுங்க. வேணுங்க வேணுங்க வேணுங்க. என்னது அது? சரியா? பிறந்த நாள் நாத்த கொஞ்சம் குளிர்மையா இருக்கும் தானே, ஏற்கனவே குளிர் தான். அப்போ பீட்சாவோட சேர்த்து உங்களுக்கு வந்திருக்கு. என்ன நல்ல சோக்கா இருக்கும் நினைக்கிறேன். அப்போ விருப்பமா அது உங்களுக்கு? விருப்பமா அது உண்மையாவே? சரி, உங்களுக்கு என்ன பேர்?
குட்டி மாமா.
குட்டி மாமா பேரா? ஜோக், அதே பேர்.
ஐயா.
ஐசாவோ?
ஐயா வச்ச பேர், ஐயா வச்ச வீரா.
ஐசாவா? ஐயா வச்ச பேரா? குட்டி மாமா. உங்களோட ஐடென்டி கார்டுல ஒரு பேர் இருக்குமில்ல, அது என்னது?
மம்மி.
மம்மிட்ட கேட்கும்.
என்னது மாமி சொல்லுங்க.
மம்மி இல்ல இல்ல அவ அக்கா, நாங்க ரெண்டு அக்கா.
ரூஸ்பா ரூஸ்பே.
ரூஸ்பன்.
ஓ
பரவாயில்ல, நல்ல பேர் தானே. எல்லாட்டையும் எப்படி சொல்றது குட்டி மாமாண்டு? சரி, ஓகே. அப்ப குட்டி மாமாக்கு ஒரு வடிவான cake நான் உமிக்கு கொடுங்க.
அக்கா
கவனம், அப்படி வச்சிருங்க. இல்ல அவர் வாங்க வேணா, நீங்க வைங்க, நீங்க வைங்க, நீங்க வைங்க. ரைட், அப்ப குட்டி மாமாக்கு நாங்க ஒரு வடிவான cake கொண்டு கொண்டு வந்தாங்க, பாத்தீங்களா? சரி, அதுல குட்டி மாமாண்ட வயசு போட்டிருக்கு, குட்டி மாமாண்ட போட்டோ இருக்குது, இருக்கா எல்லாம்? யார் குட்டி மாமா அது?
என்ன வடிவா வடிவா வைக்கட்டா cake.
இல்ல இல்ல, அது நாங்க தான் பார்க்கணும், நீங்க பாக்குறே இல்ல. விளங்குதா? இது வந்து நாங்கள் தான் பார்க்கணும், நாங்கெல்லாம் பார்க்கணும், நீர் பார்க்கறே இல்ல. ரைட்.
வடி வெட்டைக்க வடிவா.
சரி, அப்ப குட்டி மாமா cake பிடிச்சிருக்கே, படிவா இருக்கேன் cake என்ன? ரைட். அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டியா இதெல்லாம் வச்சு கிடக்குன்னு நினைக்கிறேன். உருண்டை உருண்டையா வச்சுட்டாக்கு அதுவும் எடுத்து சாப்பிடலாம் குட்டி மாமா. அப்புறம் சாப்பிடுங்க, நான் கொடுத்து கொடுத்தேனே. என்ன யார் இப்படி அழகா விளக்கெடுத்து மாப்பிள்ளை மாதிரி சொர்ணா? என்னடா என்னடா பேரு டிஃபரெண்டா இருக்கு?
இல்ல இல்ல, அது சொல்ல தெரியும் அவர்கிட்ட வா.
என்ன பேர்?
பிரகாஷ்.
உண்மையை சொர்ணான
ஓ
எனக்கு அப்படித்தான் கேட்டது, சொர்ணாங்க அப்படின்னு. சரி, இப்ப வடிவான cake. சரி, அதே மாதிரி குட்டி மாமாவுக்கு ஒரு ஃப்ரேம் வந்துருக்கு. சரியா? நான் ஃப்ரேம் தர போறோம், தரட்டே. அப்ப யார் உங்களுக்கு இந்த மாதிரி மிக்கியெல்லாம் கூட்டி கொண்டு போய் உங்களை ஆட சொன்னது?
ஐயா
ஐயாவா? யார் ஐயா?
ஐயா, அம்மா ஐயா சரி, இவர்தான் கடைசி.
ஓ, ஐயா எங்களுக்கு கனவுல வந்து சொன்ன வீணா போங்கோ படி எனக்கு பிறந்த நாள் நல்ல சோக்கா இருக்கு.
ஓமா ஆ பாத்தீங்க அவர் ஓமா.
ஐயாவை தவிர மிச்சம் எல்லாரும் இல்லை. அப்ப அம்மா
இல்ல அக்கா வாராத வீடியோல போடுறா ஐயா.
அம்மா இல்லை அத்திமா
அம்மா இல்ல, ஐயா தான். வெரி குட். அப்ப ஐயா தான் பாசம் போட அப்படியே.
அக்கா வீடியோல எடக்கா
ஆ சரி, ஆனா ஐயா எங்களை கொடுக்கலையே, எங்களை அனுப்பி விட்டது வேற ஒரு ஆளை.
பெரியக்கா வீடியோல போடு.
ஆ எங்களை அனுப்பி விட்டது வேற ஒரு ஆள், எங்களை அனுப்பிவிட்டது வேற ஒரு ஆள்.
ஆ சரியா.
நீங்க வந்துட்டு அது கா அது தனியாக இரண்டாம அப்பளையும் பட்டி ஸ்லைஸ் போட்டு கொஞ்சம் பெப்பர் அடிச்சு நம்ம ஓமா. அப்ப செஞ்சு விடுதான், அப்ப செஞ்சு விடுதான் போறான் அவ்வளோ. அப்ப என்ன கூத்து பார்க்கத்தான் போறான் ஐயா. சரி அப்பா,
பாப்பா
பிறகு கடைசியா கடைசியா ஆடுவோமா? ஒரு ஒன்று அடிச்சுட்டு அப்பதான் மணியா இருக்கு வேற.
ஆ ஏற்கனவே அடிச்சு தான் நிக்கிறேன்.
ஆ ஆ ஆனா பச்சை குழந்தை மாதிரி எல்லாம் சேவ் எடுத்து ஆ நான் அப்படி நினைக்கவே இல்லை பிள்ளை ஒண்ணு.
மத்தியானம் முடிஞ்சாச்சு.
சரி பரவாயில்ல, ஆனா கேஷ் செமையா இருக்கா? ஆத்தல் கேஷ் ஒன்று.
தேவ
ஆ பிறகு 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 ஆடுவோம்.
புறா புறா
ரைட். இப்போ யார் இது கொடுத்தது சொல்லுங்க? யார் கொடுத்தது உங்களுக்கு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம்?
அத்திமா
அத்தையும் மாமாவா?
குட்டி மாமா தான் தானா தான் தானா குட்டி மாமா.
நீங்க தானா? நல்ல எப்ப காஜினி எங்களோட? ஆய் இங்க இது கொடுத்தது, cake கொடுத்தது, பீட்சா கொடுத்தது, வேற யாருக்கெல்லாம் கொடுத்துருக்கணும் இந்த இதுல இருக்கணும். காட்டவா? ரைட். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் குட்டி மாமான்னு போட்டிருக்கீங்க பாத்தீங்களா? நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க வேண்டும். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி அவன் போட்டோ இருக்கு.
ஐயா ஐயா
கீழே பாருங்க, ஆறுன்னு பாருங்க, கீழே பாருங்க, கீழே பாருங்க, யார் நிக்கிறது? யார் அது ரெண்டு பேரும்?
அண்ணா அண்ணி
நீங்களாம் ஹார்ட் ஷேப்ல கட்டிங்க, ஹார்ட் ஷேப்ல.
ஆ அண்ணி ரூபியக்கா ரூ விஞ்சன் அண்ணன்,
அண்ணி
ஆ
நான் மூணு பேரும் சேர்ந்து செய்கிறேன்.
படம் தெரியுதா? புரியுது. ஹார்ட் ஷேப்பில் நீங்கள் நீங்க ஹார்ட் ஷேப்பில்.
மூணு
ஓ நீ பார்த்தா சரி விடிஞ்சு உண்டு.
சரி, இது ஒரே உதத்தான்
சரி தாங்க, இதை பண்ணாங்க, இதில் இதில் ரைட் சூப்பர். சரி இப்போ என்ன சொல்ல போறீங்க கொடுத்தவங்களுக்கு? அப்போ கொடுத்த அண்ணி, மற்றது என்ன பேர்? ஆ அக்கா.
அக்கா, ரெண்டு அக்கா.
ஐயா ஐயா இல்ல ஐயான்னு சொல்லட்டான். சரி ஐயா தான், ஐயா தான் கொடுத்தது. ஏன்னா ஐயா தான் இப்படி அவன் என்ன கனவுலையும் போய் கொடுங்கன்னு சொல்லுவீங்க. ஓ சரி அப்ப நாங்கள் டான்ஸ் ஆடுவோமா? cake ஆடுவோமா? cake cake வெட்டி போட்டு என்ன வெட்டி போட்டு ஆடுவோமா?
ஆ பட்டம்
எங்க கத்தி கடை காத்தி ஆ கத்தி விடுங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear குட்டி மாமா, happy birthday to you, may God bless you. Okay ஊதுங்க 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 குட்டி மாமா ஊதுங்க.
தம்பி ஊதுங்க.
ஆத்து ரைட். கத்தி எடுத்து வெட்டல,
ம் தம்பி வெட்டுங்க.
கத்தி எடுத்து வெட்டல, கத்தி எடுத்து இங்க பாருங்க, இங்க பாருங்க. சூப்பர். தேகத்தில் உள்ளிருக்கும் ஆசைகள் உள்ளிருக்கும் வரையில உலகம் உன்னது.